Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம தொடர்ந்து இந்த F I I D I trading activities இதுக்குள்ளே வந்துட்டு போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னாக்க, இண்டிவிஜுவலாக தனித்தனி இன்டெக்ஸில் Fin Nifty, Bank Nifty, Mid Cap Nifty, Nifty next fifty, Nifty future இதில் தனித்தனியாக எவ்வளோ நியூ ஓஐ வருது, அந்த நியூ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் எவ்வளோ பை வச்சுருக்காங்க, எவ்வளோ செல் வச்சுருக்காங்கன்னு போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் எவ்வளோ கான்ட்ராக்டு கால் ஆப்ஷன், எவ்வளோ கான்ட்ராக்டு புட் ஆப்ஷன், இதை நாம் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த போன வீடியோவில் கால்குலேஷன் நிறையா நான் சொல்லி அது எப்படி ஒர்க் ஆகுது, இந்த இடத்துல எப்படி சிக்னல் க்ரியேட் பண்ணேன், இந்த சிக்னலுக்கு உள்ளே இருந்து எப்படி நான் பை செல் அப்படின்றத பிரித்தேன், பிரித்து பார்க்கும்போது நம்மளோட ஆன்சர் எப்படி ரொம்ப கரெக்டாக வருது, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு எப்படி கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் எல்லாம் ரொம்ப தெளிவாக பார்த்ததுனால சேம் அதே கண்டென்ட்டு தான் இந்த டைம் கொஞ்சம் நான் ஸ்பீடாக வந்து கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓகேவா? இப்போ இந்த டைம் என்ன பண்ணலான்னாக்க, இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளை நம்ம அப்படியே காப்பி பண்ணி கொண்டு வந்து இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்னாக்க, ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறேன்னாக்க, ஃபஸ்ட்டு இங்கே என்ன வருது, ஃபின் நிஃப்டி ஃபியூச்சர் வருதா, இதுக்கு நேராக வந்துட்டு இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்கள், பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர் வருதா, இதை நான் அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பாருங்கள், மிட் கேப் நிஃப்டி ஃபியூச்சர் வருதா, இதை நான் அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி வருதா, இதுக்கு நேராக நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக தான் நிஃப்டி ஃபியூச்சர் வருது, இங்கே இருக்குது. இதுக்கு நேராக நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து கொண்டு வந்துடுறேன். இப்போ நான் இதை வந்து டெலீட் பண்ணிட்டேன். இதை ஏன் நான் அப்படி இதுக்கு நேராக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாக்க, பாருங்கள், நிஃப்டி ஃபியூச்சரு, நிஃப்டி ஆப்ஷன், ஓகேவா, Bank Nifty future, Bank Nifty option. இப்போது இங்கே மேலே கொஞ்சம் இந்த டேட்டாவுக்கு வரலாம். இந்த டேட்டாவில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பாருங்கள், Fin Nifty future, Bank Nifty future same அதே தான். கீழே பார்த்தீங்கன்னா Fin Nifty future, Bank Nifty future ரொம்ப கரெக்டாக ஆர்டராக வரும். ஆனால் இந்த ஆப்ஷன் மட்டும் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுதுன்னா மாற்றி மாற்றி தான் வருது. இங்கே பாருங்களேன், மிட் கேப் நிஃப்டி ஆப்ஷன் இதுக்கு நேராக இங்கே என்ன வரணும், மிட் கேப் நிஃப்டி ஆப்ஷன் தான் வரணும். ஆனால் அதுக்கு பதிலாக இங்கே என்ன வருது, நிஃப்டி ஆப்ஷன் வருது. இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இந்த ஆர்டர் வந்து மாற்றி மாற்றி வருது. அப்போ நம்ம அதனால் இதிலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும்னா நம்ம என்ன செய்யணும்னாக்க, இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், வி லுக்கப் போட்டு தான் எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த வேல்யூ வந்து நமக்கு மாறாமல் இருக்கும். இல்லைனாக்கா வேல்யூ என்ன ஆகிடும், நமக்கு மாறி போயிடும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இதில் இந்த வி லுக்கப் போட்டு நான் கொண்டு வந்துடுறேன். இதில் என்ன கண்டென்ட் க்ரியேட் பண்ணமோ அதே கண்டென்ட் தான் இதுக்குள்ளேயும் வரப்போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்துட்டு வி லுக்கப் ஃபங்க்ஷன் போட்டு கொண்டு வந்திருக்கேன். ஓகேவா, வி லுக்கப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்படி வரும்போது நமக்கு டேட்டா மாறாது. இப்போ இதை நாம் அப்படியே இழுத்து விடும்போது, இப்போ நம்ம அப்படியே இழுத்து விடும்போது கரெக்டாக நமக்கு வந்துடுச்சு. இதோட டைட்டில் பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த மாதிரி நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இதுதான் இதோட டைட்டில். இந்த இடத்துல என்ன வரும் உங்களுக்கு, இன்டெக்ஸ் ஆப்ஷன்.
Index option today O I volume buy contract and sell contract. சரிங்களா? Buy contract and sell contract. அதுக்கும் அடுத்ததாக சிக்னல். இந்த சிக்னலுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன், இந்த எல்லோ கொடுத்துக்கிறேன். இந்த பைக்கு வந்துட்டு க்ரீன் கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக இந்த செல்லுக்கு வந்துட்டு ரெட் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? சேம் இங்கே என்ன பண்ணுறனோ, இந்த ஃப்யூச்சருக்கு என்ன பண்ணுறனோ சேம் அதே கண்டென்ட் தான் இதுக்கும் கொண்டு வரேன். இப்போ நான் ஒரு டைம் வந்து சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே, சேவ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் மேலே பாருங்கள், சேம் இந்த பை கான்ட்ராக்டுக்கும் வி லுக்கப் போட்டு கொண்டு வந்திருக்கேன். அதுக்கும் அடுத்தபடியாக இந்த செல் கான்ட்ராக்டுக்கும் வி லுக்கப் போட்டு நான் கொண்டு வந்துடுறேன். இதுக்கும் வி லுக்கப் போட்டு கொண்டு வந்துடுறேன். இப்போ இது ரெண்டையும் அப்படியே நம்ம கீழே இழுத்து விட்டோம்னா இதுக்கான வேல்யூ வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதனால் இதை கொஞ்சம் ஷார்ட்டாக கொண்டு வந்துடுறேன். அதுக்கும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வால்யூம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ வால்யூம் என்ன வரணும் உங்களுக்கு இந்த இடத்துல equal to buy contract minus sell contract. அப்போ இந்த இடத்துல நான் இதை எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? இப்போ நமக்கு என்ன வரணும், சிக்னல் வரணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இந்த இடத்துல சிக்னலுக்கு ஈக்குவல் டு, அடுத்து இந்த இடத்துல சிக்னலுக்கு என்ன பண்ணணும், equal to today O I minus volume O I. இது ரெண்டையும் நான் எடுத்துக்கிட்டேன்னா எனக்கு இந்த இடத்துல சிக்னல் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்னலும் கிடச்சிருச்சு. சேம் அதே கண்டென்ட் தான். பை செல் சிக்னலுக்கு நம்ம என்ன கொண்டு வரணும், சேம் அதே தான். அப்படியே பக்கத்தில் இருக்கிற எக்ஸல் சீட்லேருந்து அப்படியே நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். சேம் வால்யூம் கரெக்டாக கொண்டு வந்திருக்கேன். அதே வந்து செல்லுக்கு அப்படியே பேஸ்ட் பண்ணோம்னா இது வந்துடும். இதை ஏன் நான் பொறுமையாக விரிவாக சொல்லலை அப்படின்னாக்கா, ஆல்ரெடி நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டோம். இங்கே என்ன பார்த்தோமோ அதே கண்டென்ட்டு தான் இங்கே ஃப்யூச்சருக்காக க்ரியேட் பண்ணோம். இப்போ இந்த இடத்துல ஆப்ஷனுக்காக க்ரியேட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல நான் அப்படியே இந்த கலர்ஸ் நான் வந்து கொடுத்துக்கிறேன். கலர்ஸ் கொடுத்துட்டு கீழே இந்த இடத்துல சேம் இதே கலர் நான் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் மாற்றிட்டு, ஓ சாரி, இது வந்து பாண்டு கலர், அதனால் வரல. ஓகே, இந்த இடத்துல போயிட்டு இந்த கலர்ஸ் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வீடியோவை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் இந்த மாஸ்டர் ஃபைலில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளேயே இந்த ஃபைலை வச்சு தான் நான் சொல்லியிருந்தேன். இந்த ஃபைலை நம்ம எப்படி டேட்டாவை கொண்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேலே இந்த டேட்டாவை நம்ம எப்படி கொண்டு வந்தோம், அடுத்ததாக இந்த கீழே இந்த எஃப்ஐ டேட்டாவை மட்டும் எப்படி கொண்டு வந்தோம், இதிலேருந்து நம்ம வந்து எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக ரொம்ப தெளிவாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதிலேருந்து என்ன பண்ணுவேன்னா, ஒவ்வொரு நாளும் இதை நான் காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணிக்குவேன். ஒவ்வொரு நாள் டேட்டாவையும் காப்பி பண்ணி நான் வந்து சேகரிச்சுட்டே வருவேன். இதில் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, சும்மா சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. இது இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு நாள் டேட்டாவும் அடுத்தடுத்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், இதை வச்சு நம்ம எப்படி மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கண்டென்ட்டாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.